கோவை இராமநாதபுரம் பகுதியில் 8வது மாநில அளவிலான தாங்டா போட்டியின் துவக்க விழாவில் கலந்து கொண்டு தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்திய மாணவர்கள். தமிழ்நாடு தாங்டா அசோசியேஷன் மற்றும் கோவை மாவட்ட தாங்டா அசோசியேஷன் சார்பாக 2 நாள் நடைபெறும் மாநில அளவிலான 8வது தாங்டா போட்டியின் துவக்க விழா இன்று கோவை இராமநாதபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு தாங்டா அசோசியேஷன் தலைவர் செல்வராஜ் ஆசான் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கோவை காவலர் பயிற்சி மைய சூப்பர்டென்டென்ட் செட்ரிக் மேனுவேல் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். 2 நாள் நடைபெறும் மாநில அளவிலான இந்த போட்டியின் துவக்க விழாவில் 18 மாவட்டங்களிலிருந்து 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Mini sub junior, sub junior, junior, senior என 4 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. அதில் ஆண்கள், பெண்கள் என இருபாலரும் கலந்து கொண்டனர். கேடயம் மற்றும் வாள், வாள் மட்டும் என இரு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை கண்காணிக்க 7 நடுவர்கள் கலந்து கொண்டனர். ஒரு போட்டியாளர்களுக்கு 2 ரவுண்டுகள் வீதம் 5 நிமிடம் போட்டியில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெறும் வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை ஆசான் செல்வராஜ் கூறுகையில், தாங்டா போட்டிகளில் தற்போது அதிக அளவில் பள்ளி மாணவர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், கோப்பைகள் வழங்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கற்பகம் பல்கலைக்கழக பிசிக்கல் டைரக்டர் சுதாகர், தமிழ்நாடு தாங்டா அசோசியேஷன் பொதுச் செயலாளர் பாண்டியன், ராமநாதபுரம் லியோ ஆர்த்தோ மருத்துவமனை மருத்துவர் லியோ பெர்னாட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. வணக்கம். என்னுடைய பெயர் செல்வராஜ் ஆசான். தமிழ்நாடு தாங்டா அசோசியேஷனுடைய founder and chairman. Tamil Nadu Thang-Ta association 8வது முறையாக mini sub junior, sub junior, junior, senior ஆகிய பிரிவுகளில் ஆடவர் மகளிருக்கான போட்டிகள் இன்றைய தினம் கோயம்புத்தூரில் வைத்து நடைபெறுகிறது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை கோயம்புத்தூர் மாவட்ட தாங்டா அசோசியேஷனுடைய செயலாளர் சரண்ராஜ் அவர்கள் இந்த போட்டியை ஏற்பாடுகள் செய்துள்ளார். மாநில பொதுச் செயலாளர் பாண்டியன் மாஸ்டர் அவர்களும் இந்த போட்டிக்கான டெக்னிக்கல் ஜாப்பும் சிறப்பாக செய்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த போட்டியில் மாவட்டத்துக்கு மேலாக 18 மாவட்டங்களிலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர் என்பது மகிழ்ச்சியான செய்தி. இந்த தாங்டா விளையாட்டு என்பது மணிப்பூர் தற்காப்பு கலையாகும். மணிப்பூர் மாநிலத்தின் பாரம்பரிய தற்காப்பு கலை. இந்த விளையாட்டு கேலோ இந்தியாவிலும் SGFI national சாம்பியன்ஷிப்பிலும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு போட்டிகளுமே மத்திய அரசால் நடத்தக்கூடிய விளையாட்டுப் போட்டிகள். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசு முதலாவது இடம் பெறுபவருக்கு தலா 2 லட்சமும், இரண்டாம் இடம் பெறும் போட்டியாளருக்கு 1.5 லட்சமும், மூன்றாவது இடம் பெறுபவருக்கு 1 லட்சமும் ஊக்கத்தொகையாக தமிழ்நாடு அரசு வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.